உங்களுக்கு தெரியும், ஆழிமுகுந்தன் 5000 ஆண்டுகளுக்கு முன்னம் இந்த பூமியில் அவதரித்தார். அவர் பிறந்தது சிறைச்சாலையில், நள்ளிரவு நேரம், ஆவணி மாதம், ரோகிணி நட்சத்திரம். அப்படி அவதரித்தவர் உடனடியாகவே அவர் கொல்லப்பட்டிருப்பார். இங்கேயும் வெலிக்கடையில் கொன்றார்கள். நான் சும்மா சொல்கிறேன், இது சிறைச்சாலை என்பது ஒரு சிமூத்தான இடம் இல்லை. ஏனென்றால் சட்டம் ஒழுங்கு, குற்றம், பிறகு நீதி பரிபாலிக்கிற ஆக்கள், பிறகு அந்த நீதி பரிபாலிக்கிற ஆக்கள் செயற்படுத்துகிற திட்டத்தில் தான் எங்களுடைய superintendent Udayakumara will take over. அப்போ இந்த பூமியின் சூப்பரிண்டென்டன்ட் துர்கா, உங்களுக்கு தெரியாது. இந்த நேச்சுரல் சிஸ்டத்தை தான் நாங்கள் காப்பி பண்ணுறோம். இயற்கையில் நீதி பரிபாலிக்கிற விடயம் இருக்குது. இங்கே ஒரு தருமே நீதியிலேருந்து தப்பேலாது. ஜமராஜ் இருக்கிறார், அந்த ஃபேமிலி சித்திரகுப்தனார் இருக்கிறார். இப்போ சித்திர பருவம் வரப்போகுது, இன்னும் அமாவாசை முடிஞ்சு அடுத்த பருவம் ரெடி ஆகுது. எல்லாற்ற கணக்கும் இருக்குது. இப்போ துணைவேந்தர்ட்ட கணக்கும் இருக்குது, டாக்டர்கிட்ட கணக்கும் இருக்குது, இப்போ கௌதமன் ப்ராக்டர்கிட்ட கணக்கும் இருக்குது, UNDP கணக்கு இருக்குது. எல்லாற்ற கணக்கும் அப்படியே ப்ரிசைஸாக இருக்குது. உங்களுக்கு தெரியாது, இந்த பூமியை சுற்றி இந்த பூமி சுற்றுற வேகம் 1,07,000 கிலோமீட்டர் per hour speed. நான் அடிக்கடி சொல்கிறேன், ஒரு புல்லட் ஸ்பீடே 3000 2000 கிலோமீட்டர் per hour. இது சுற்றி பிறகு கோள் எல்லாம் சுற்றுது, எல்லாம் ஸ்கேனிங் நடக்குது. ஒட்டு தரும். அதான் நான் கல்யாணம் கட்டிக்க சொல்கிறேன், நட்சத்திரங்கள் சாட்சி, சூரிய சாட்சி, சந்திர சாட்சி, நவக்கிரகங்கள் சாட்சி, எல்லாம் வச்சு தான் செய்கிறது. அந்த டீம் அதை வச்சு தான் செய்கிறது, எல்லாம் சாட்சி. இப்போ அதுக்குள்ளேயே நாங்கள் இந்த பூமியில் வந்தது உண்மையில் பூமி ஒரு சிறைச்சாலை. நீங்கள் புனர்வாழ்வளிக்க அவர்கள் திரும்பி வார பற்றி கதைக்கிறீர்கள், நீங்கள் திரும்பி வார பற்றி ஒரு தரம் யோசிக்க இல்லை. அதான் பிறப்பு, மறுபிறப்பு. ஸோ இந்த பூமி ஒரு சிறைச்சாலை இன்பில். ஆனால் இந்த பூமியில் ஒரு பெரிய ஒரு சேர்னிங் நடக்குது. சேர்னிங்னா கடைகிறது. ததியுறு மத்து சுழல் யா சுழலுமே நாவி ததியுறு வண்ணம் கருது கொண்டான்னு இதை நான் கடைஞ்சு கொண்டு இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், பாலை கடைஞ்சா மோர் வரும், பிறகு நெய் வரும், பிறகு அங்கால பட்டர் வரும், வெண் கட்டியே வரும். ஆனால் அதை அசுரர்களும் கடைகிறார்கள், தேவர்களும் கடைகிறார்கள். இல்லை வந்திருக்கிறவர்கள் தேவர்கள். நலனை, உங்களோட நலனை விரும்பி இருக்கிறார்கள், உங்களுடைய சூப்பரிண்டென்ட், உங்களுடைய சீஃப் ஜெயிலர் ஹெரத் எல்லாம் தேவர்கள் மாதிரி உங்களை சப்போர்ட் பண்ண வந்திருக்காங்க. டாக்டர் எப்பவும் இந்த கடையில் நடந்து கொண்டே இருக்கு. இறைவன் எங்களுக்கு பழத்தை தந்தான், தானியத்தை தந்தான். ஆனால் சில அசுரர்கள் பல்கலைக்கழகங்களில் கூடி டெக்னிக்கை டெவலப் பண்ணார்கள். எப்படி ஆல்கஹால் செய்கிறேன், எப்படி பியர் செய்கிறேன். பிறகு சொல்றாரு போதைப் பொருள் பிரச்சனை என்று லைசன்ஸ் கொடுக்குறாரு. போதைப் பொருள் திடீரென்று வார இல்லை. இங்கே பிஸ்னஸ் சிகரெட் லைசன்ஸ் இருக்கு, மதுபானத்துக்கு லைசன்ஸ் இருக்கு. அது கொடுக்குறாக்கள் எல்லாம் பெரிய புள்ளிகள் கோயிலுன்னு நடத்துறாரு. இந்த சாராய கடை வச்சுக்கிறாங்களே கோயில் முதலாளியாக இருக்கணும் யாழ்ப்பாணத்தில். ஆனால் அவர்கள் திருநூறு பூசி லக்ஷ்மிக்கு எல்லாம் கற்பூரம் காட்டி தான் கடையை திறப்பார்கள். தாங்கள் குடிக்கார்கள். எஸ், இது ஒரு காம்ப்ளிகேட்டட் ப்ரோசஸ். இப்போ இதில் இது ஒரு பெரிய சிக்கலான விடயம். அப்போ இதில் நீங்கள் புத்திசாலியாக இருக்கணும். இறைவன் உங்களுக்கு புத்தியை தந்தான். இந்த புலன்களை மாத்திரம் தரல, உங்களுக்கு புத்தியை தந்தான். புத்தி உள்ளவன் என்ன செய்வான்? புத்திமான் பலவான், அவன் தப்பியோட பார்ப்பான். இந்த பூமிக்கு திருப்பி வரக்கூடாது. இந்த பூமி இப்படித்தான் இருக்கும். நீங்கள் குற்றம் செய்யாட்டி உங்களை குற்றம் இழைக்க பண்ணுவார்கள். இன்னைக்கு நீங்கள் இந்த சட்டம் ஒழுங்கு பெரிய கதை, சட்டம் செய்கிற இடத்தை பாருங்க, அதே கொரப்டட் பிளேஸ் பார்லிமெண்ட். காசுக்கெல்லாம் ஆக்களை வேண்டலாம். எத்தனையோ இப்போ சொல்லுவார்கள், கட்சி மாற போறார்கள், எத்தனையோ கோடி பரிமாறுதுண்டு அவர்களே சொல்லுவார்கள் பார்லிமெண்ட். நான் சொல்லல, ஐயோ அப்புறம் நான் உங்க அடுத்த ஆஃபீஸில் இருக்கலாம். அவர்களே சொல்லுவார் இவ்வளோ பணம் பரிமாறுது. அப்ப சட்டம் இயற்ற இடம் இப்படி, நீதி பரிபாலிக்கிற இடத்துல பிரச்சனை. உங்க நாங்கள் அண்மையில் பார்க்குறோம், போலீஸ் ஆஃபீஸர்ஸே கஞ்சாவோட இருக்கணும். ப்ராக்டர்ஸை பிறகு வேலை இல்லை, அவர்கள் திருப்பி திருப்பி வந்து போனால் தான் அவர்கள் குழப்பு. இது பொல்லாத இடம், அதுதான் நான் சொல்கிறேன். அல்லாட்டி அவர்கள் வீட்டே இருக்கணும் சும்மா. It's a complicated place. ஒரே ஒரு வழி உண்மையிலே இந்த சிறைச்சாலை ஒரு நல்ல அனுபவம். புனர்வாழ்வு இதில் நாங்கள் அந்த அனுபவத்துக்களால் புத்தி, எங்களுக்கு இறைவன் புத்தியை தந்திருக்கிறான். இந்த பால்கடலை கடைக்கு அசுரர்கள் கடைஞ்சு கடைஞ்சான் இந்த கூடாத சாமான் எல்லாம் மாறுது. உங்களுக்கு தெரியாது, ஐஸ் என்ற ட்ரக் ஒரு அசேதன பொருள், லெபோரட்டரியில் செய்கிற பொருள், சேதன பொருள் இல்லை. அப்போ ஒரு பெரிய சயின்டிஸ்ட் அதை டெவலப் பண்ணு. செகண்ட் வேர்ல்டு வாரில் போராளிகள் என்ன, ஜெர்மன் போரில் காயமடைகிற இராணுவ வீரர்களை பராமரிக்கிறதுக்காண்டி அவர்களை போதையில் விடுறது தான் வந்தது. பிறகு இப்போ பிக் பிஸ்னஸ், இப்போ ஃபேக்டரிஸ் நடக்குது. ஆகவே இந்த பணம் பாதாளம் மட்டும் பாயும். ஆனால் இதில் நீங்கள் வந்த நீங்கள் அப்போ இது என்ன ஆனந்தமாக நாங்கள் இருக்கணும், வந்த அலுவல் நடக்கணும். அப்போ உண்மையில இப்போ பாருங்க, நாங்கள் இப்போ நீங்கள் அநேகமாக இந்த சிறைச்சாலையில் வந்து அநேகமாக இருக்கிறார்கள்லாம் சரண்டை பண்ணாக்கள். எங்கேயோ ஒரு இடத்துல உங்களோட குற்றத்தை ஒப்புக்கொண்டு இல்லாட்டி நீதவான் சொன்னதை நடைமுறைப்படுத்த நீங்கள் ஏற்றுக்கொண்டு இங்கே வந்திருக்கிறீங்க. அதுதான் எங்களுடைய ஆழ்வார் பாடுறார், சரணமன் அடைந்தவர்க்கு சரணமே கொடுத்து நீங்கா மரணமும் பிறப்பு நீங்கி திருப்பி வர தேவையில்லை. அல்லாட்டி வரணும், எங்க ஒரு இடத்துக்கு வரத்தான் வேணும். ஏன் எல்லாத்துக்கும் ஏன் வார நாங்கள் சிறைச்சாலைக்கு? நீங்கள் சொன்னீங்களே புனர்வாழ்வுன்னு, புனர்வாழ்வு இல்லை, கரெக்டர் ஃபார்மேஷன்ஸ். உண்மையிலே இது ஒரு திருத்தமடைய வேண்டிய இடம். நாங்கள் எல்லாருமே நேற்று தான் பெரிய வள்ளி கொண்டாடினாங்க. அங்கே பெரிய மகானே சிலுவையில் அரைஞ்சார். அந்த படங்கள் எல்லாம் ஃபேஸ்புக்கில் போட்டார்கள். எவ்வளவு கரைச்சல் படுத்தினார்கள் 2000 வருஷத்துக்கு முன்ன. எப்படி அவமானப்படுத்தினார்கள், குற்றத்துக்கு ஆகிண்டி எப்படி அவமானப்படுத்தினார், ரோட்டு ரோட்டை இழுத்து கொண்டு போனார்கள். ஆனால் இப்போ இவ்வளோ கௌரவமாக எங்களை நடத்துகிறார்கள் இந்த சிறைச்சாலை அதிகாரிகள். எவ்வளோ மனித உரிமைகள் எல்லாம் டெவலப் பண்ணியிருக்கு. 2000 ஆண்டுக்கு முன்னம் அந்த ஜீசஸ் மகான் ரோட்டில் இழுத்து கொண்டு போய் அவமானப்படுத்தி துப்பி காயப்படுத்தி நேற்றெல்லாம் ஃபேஸ்புக்கில் நேராக போட்டிருந்தார். இன்றைக்கு மனித உரிமைகள் உண்டு, எங்களோட அடிப்படை உரிமைகள் உண்டு, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். அப்போ கன காலத்துக்கு புருடால சீவிக்க இயலாது. ஏதோ உண்மையில இலங்கை சுதந்திரத்துக்கு பிறகு ஒரு ஜனநாயக நாடு. இங்கே நிரந்தரமே சர்வாதிகாரிகள் இருந்தது இல்லை. ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வந்து கலர் மாறிக்கொண்டே இருக்கும். எல்லாரும் செக் பாயிண்ட்டுக்கு போயிடும். நாங்கள் தரிசிச்சிருக்கிறோம். அவை இந்த சிறைச்சாலையிலேயோ எங்கே இருந்தாலும் புத்திமான் பலவானா இருக்கிறதுக்கு என்ன முக்கியம்? இது முக்கியம். Hearing from the master. இப்போ நீங்கள் ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்க முன்னமே அந்த புத்தகத்தை பற்றி உங்களுக்கு ஒரு சின்ன அறிவு இருக்கணும். எதை படிக்க போறீங்க? கல்லினியை படிக்க போறீங்களா? செம்பியன் செல்வன் பெருக்க படிக்கிறீங்களா? அப்போ ஏதோ ஒன்று கேட்டு படிப்போம், ரேடியோவில் கேட்பீங்க. அதில் ஏதோ சொல்லுவாங்க மார்னிங் டிஸ்கஷனில். டாக்டர் சொல்லுவார், இந்த புத்தகத்தை படிக்கிறாப்பான்னு. இதில் கொடுத்த புத்தகத்திலே எனக்கு எந்த வாழ்க்கையில் பெரிய மேட்டத்தை கொண்டு வந்த புத்தகம் அந்த முன்னுக்கு இருக்குது, ராமகிருஷ்ண பரமஹம்சர் அமுத மொழிகள். இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு பாடமும் படிக்கல. அவர் சும்மா பின்னேரத்தில் கதைச்ச கதைகள் மா என்ற ஒரு அறிஞர் அதை பதிவு செய்து விட்டது. Volume 1, volume 2, volume 3 அவர்களும் ரீஹபிலிட்டேஷன் நடத்துகிறார். ராமகிருஷ்ண மிஷன் இந்த உலகம் முழுத்தும் நடக்குது. சுவாமி விவேகானந்தர் இங்கே வந்து போயிருக்கிறார். அவர்கள் எங்களை நட்பிரஜைகள் ஆக்குறதுக்காண்டி தாங்கள் இவர்கள் யூனிஃபார்ம் போட்ட மாதிரி காவி உடுப்பு போட்டு இருக்கிறார்கள். இன்றைக்கு ராமகிருஷ்ண பரமஹம்ச மிஷன் தலைவர் ஒரு என்ஜினியர், கோப்பாய், குடும்பம் நடத்த இல்லை, காவி உடுப்பு போட்டு இருக்கிறார். கோப்பாய் is a civil engineer. அப்படி ஐஐடி கிராஜுவேட்ஸ் எல்லாம் போகிறாங்க. என்றால் வரம்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும் என்று வரம்பு உயர்த்தணும். வரம்பு உயர்த்துறது அறிவை நாங்கள் வளர்க்கணும், வேறு வழி இல்லை. அதுக்கு எங்கேயோ இடத்துல நாங்கள் ஆரம்பிக்கணும். எனக்கும் எங்களுடைய தாமோதரா வித்யாசாலையில் 3 வயது 4 வயது இருக்கு, வீட்டிலேருந்து கலைச்சி விட்டார். அதுக்குள்ளே போடாவான் போட்டு பின்னீரம் வாண்டு ஏதோ பெற்றுக்கொண்டு வாண்டு. என்ன பெற்றுக்கொண்டு வந்தேன்னு அம்மாவுக்கு தெரியாது. நான் போய் அங்கே ஏதோ அறஞ்செய்ய விரும்பு ஆறுவது சினம் என்று ஏதோ படிப்பித்தார்கள். ஆத்தி சூடு கொண்டு வேண்டும் படிப்பித்தார்கள். அட்லீஸ்ட் எங்களுக்கு படிப்பித்தார்கள். சனி நீராடண்டு. நான் சனிக்கிழமை ஒரு நாளும் எண்ணெய் வச்சு தோயாமல் இருக்கிறேன். இப்போ எல்லாம் விவரமாக தான் அவங்க எல்லாரும் இருக்கணும். இப்போ சனிக்கிழமை டை அடிக்கிறதுக்கு மறக்கிறே இல்லை, அதுதான் நடக்குது. அப்போ சனி நீராடு, திருமாலுக்கு அடிமை செய், அரணை மறவாதே, இப்படி மனிதன் சொல்லி போட்டிருக்கிற அவ்வ பாட்டி. அப்போ இதை நாங்கள் கேட்கணும். அது சும்மா. அது மாதிரி நாங்கள் என்ன என்ன போட்டி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யார அட்டேனும் அடி ஐயா அரணே ஓவென்று போட்டி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார். நீங்கள் மெய்யாகணும் என்றால் அரணை போட்டி புகழ்ந்திருந்துங்கண்டு பாடினாங்க. எங்களுக்கு சின்னலேயே சொல்லி தந்தாங்க. தச்சல அதை நாங்கள் மிஸ் பண்ணியிருந்தாலும் கேட்டிருப்போம். நாங்கள் சிவபுராணத்தை சின்னலேயே பாடசாலையில் கேட்டிருப்போம். அப்படி பெரிய நீதி நூலில் கேட்டிருப்போம். ஆனால் கேட்டதை அது பிறகு எங்கண்ட இயல்பு மறந்துடுவோம். கேட்டது மறக்கும். மறக்கிறது வந்து எங்களுக்கு இறைவன் தந்த ஒரு கொடை கொடை. ஆனால் அதை நினைப்பு விடணும் என்றால் நாங்கள் ரெஃபரன்ஸ் செய்யணும். அதான் அறிவு, புத்திக்கு அறிவு முக்கியம். ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதவுமாய். நிறைந்த அமுதம்னா மரணம் இல்லாத வாழ்க்கை. இங்கே புனர்வாழ்வு உங்களுக்கு இல்லையடாப்பா, துணைவேந்தருக்கு நடக்க போகுது. நானும் நீதிமன்றத்தில் இப்போ சிறைச்சாலாம் இருக்கிறேன். அங்கே திரும்பி வாரதா இல்லாட்டி அங்கால போகிறதான்றது நிர்ணயிக்கப்படும். அப்போ நிறைந்த அமுதம்னா மரணம் இல்லாத வாழ்வு, திருப்பி நாங்கள் இந்த சிறைச்சாலை வராத வாழ்வு. அதுக்கு முறை இதுதான். முதல் சொன்னேன், கேட்டுறது எங்க இடத்துல கேட்கணும் இந்த புத்தகத்தை பற்றி.
அப்படி நான் இப்போ டொரண்டோ போயிட்டு கேட்குறாங்க, கேட்டு போட்டு உங்கள் பெலரூஸில் போய் நின்று அங்கால போகிறாங்க. ஏதோ கேட்கத்தானே வேணும், கேட்காம என்ன தொடர்ந்து போகிற வேறு நாட்டுக்கு போய் இல்லையாங்க கேள்விப்படுறாங்க. இன்றைக்கு நான் சொல்கிறேன், இந்த இம்மேட்ஸ் என்ற கதை நான் முதல் கேள்விப்பட்டது. நான் ஆஸ்திரேலியாவில் இருந்தேன். ஆஸ்திரேலியா இருக்கு நீங்கள் சார் மேடம் சொல்லிடாது, நீங்கள் பிரைம் மினிஸ்டரை சந்திச்சாலும் ஹலோ மேட்டுன்னு தான் கை கொடுக்கணும். அலன் போர்டரை சந்திச்சாலும் ஹலோ மேட்டுன்னு தான் கை கொடுக்கணும். கேப்டன் எங்கட மார்க் டெய்லரை சந்திச்சாலும் அவர்கிட்ட நான் கையை கொடுத்தா சொல்ல ஹலோ மேட் ஸ்ரீயன். அங்கே மேட்ஷிப் அந்த நாடு உருவாயினது இங்கிலாந்தில் உள்ள சிறைச்சாலையில் இருந்த மேட்ஸை கொண்டு அங்கே விட்டவர்கள். 1796 கேப்டன் குக் கொண்டு ரக்கி விட்டவர். இன்றைக்கு அந்த நாடு பிரிட்டனை விட திறம் எல்லாத்திலும், கிரேட் பிரிட்டனை விட திறம், படிப்பிலேயோ ஹெல்த் கேர்லேயோ அவங்க கேரிங் வெரி நைஸ் மேட்ஷிப். The கண்ட்ரின்ற even national anthem it mateship. மேட்டால இன்மேட் விட கிளாஸ்மேட், பேட்ச்மேட், அந்த மேட்ஷிப் அதில் ஒரு குறையும் இல்லை, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. அதை நான் சொல்றேன். அப்ப இறைவன் எங்களுக்கு என்ன தந்திருக்கிறான்? சில பேர் போதைப்பொருள் பாவிச்சிருப்பீங்க. போதைப்பொருள் பாவிக்கிறேன்னா போதையண்டா என்ன டெபினிஷன்? தனியாக ஹெரோயினும் இவர்கள் பார்லிமெண்ட் எழுதுகிறான் போதைப்பொருளா. ஓகே, நீங்கள் இப்போ ஹாலண்டில் போனீங்கன்னா, அம்ஸ்டர்டாம் போனீங்கன்னா அங்கே நீங்கள் ஹெரோயினே கையில் வச்சிருக்கலாம். எத்தனை அவுன்ஸ் உலகத்துள்ளெல்லாம் அங்கே போகிறார்கள் பத்திரக்கான். நான் எங்கே நாங்களும் போவோம், கொஞ்சம் காசு கிடைச்சா போதைப்பொருள் வேணுமெண்டா என்ஜாய் வேணுமெண்டா அங்கே அம்ஸ்டர்டாம் போகிறது. அதே மாதிரி ரெட் லைட் ஏரியா ஓப்பனாக கிடக்கு வேறு இடங்கள். எங்கே எத்தனை பொம்பளைகள் என்ன தங்களோட வாழ்வாதாரத்துக்காண்டி சில என்னென்னு சொல்கிற திருநங்கைகளாக இருந்தால் இங்கே உள்ளுக்கு. ஆனால் இங்கே சட்டம் இயற்றவைகளே அங்கே போய் வாரார்கள் தாய்லாந்துக்கும் இங்கே என்னை விட காசு இருக்கு. நோ, நீங்கள் போங்க, எல்லா ஓல்ட் பாய்ஸும் எங்கே போயிடும் பேட்ச். அது என்ன தாய்லாந்து என்னத்துக்கு சிறப்பு? அது என்ன மையம் காசியா, கரித்துவரா, நேபாளா? ஸோ இது ஒரு காம்ப்ளிகேட்டட் பிளேஸ். எனக்கு சின்னல்லே நான் என்றைக்கும் காலமேல இந்த ஈவினிங் ப்ரேயர்ஸில் நான் சல்யூட் பண்ணுற ஆள். நம்ம தெய்வங்களை தொடங்கி நாங்கள் அப்புறம் குருவுக்கு வருவோம். மாதா பிதா குரு தெய்வம். தெய்வங்களில் தொடங்கி குருவில் வரைக்கும் I always salute Sivananda.
அப்போ நாங்கள் ஹார்ட்டில் படிக்க மில்க் ஒயிட் கனகராயான்னு ஒரு என்ன சொல்கிறார், பெனை நாட்டுற இயக்கம். இப்போ பெனை நாட்டுறது சும்மா பொலிட்டிக்ஸ் மாதிரி ஒரு வந்து ஒரு படம் எடுத்து சோசியல் மீடியாவில் போடுறது தான். குவநேயர்கள் பெனங்கொட்டு நாட்டார்கள். பிற பெனையை பற்றி அந்த பெனம் விதையை பற்றி யாரும் ஒன்றும் பார்க்க மாட்டார், சும்மா ஒரு படம். ஆனால் மில்க் ஒயிட் கனகராயா கடைசியாக கஷ்டப்பட்டவர். திருமுருகன் சொல்லுவார், அவர் பிள்ளைகள் இல்லை, மில்க் ஒயிட் ஒரு சோப் கம்பெனியை நடத்தினவர் இங்கே. மில்க் ஒயிட் எத்தனையோ பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்தவர். அவர் தன்னோட வந்த காசுகளில் எப்பவும் இந்த என்னென்னு சொல்கிறது, இந்த போஸ்டரை கொண்டு வந்து போடுவார் பள்ளிக்கூடங்களில், நல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய மகா வாக்கியங்களை. அதில் ஒன்று எழுதியிருந்தவர் சிவானந்த படம் போட்டு, சிவானந்த பெரிய யோகி, சுப்பிரமணிய பாரதியார் ஃப்ரெண்ட், கிளாஸ்மேட், அவர் பேர் குப்புசாமி, அவர் profession by doctor, western doctor அந்த டைமில். அப்புறம் அவர் ரிஷிகேஷில் போய் திவ்ய ஜீவன சங்கம்னு ஒரு சங்கத்தை அமைச்சவர். அங்கே உங்கள் கல்லியங்காட்டில் ஹோலே இருக்குது. உங்கள் கல்பனான வெடிங்க வங்கா நடந்தது, இந்த வெடிங்க வங்கா நடந்தது, மறந்துட்டீங்களோ இல்லையா தெரியும். திவ்ய ஜீவன சங்கம். ஸோ அப்படி யோகியில் கிரேட் யோகி அவர். பிறகு துறவியை வந்து அவர் சொன்ன ஒரு மகா வாக்கியம், உன்னை திருத்திக்கொள் சமுதாயம் தானே திருந்து. ஸோ அந்த வகையில் நாங்கள் ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவல்ஸ், நாங்கள் இண்டிவிஜுவல்ஸ் இப்படி ஃபிங்கர்ஸ் மாதிரி நாங்கள் தனியாக்கள். எங்கள்கிட்ட பயணம் தனிய, வீடு வேற உறவி, வீடு வேற மனைவி, காடு வேற பிள்ளை, கடைசி வரை யாரோ நீ தனியே தான். கொரோனா வரைக்கும் எங்க மனுஷன் எங்க டாக்டர் இருந்தவர் தூரத்தில். ஏன் எங்க லவ் கிஸ் ரெடியா? ஏன்னா கொரோனா, நான் சாக ரெடி இல்லை, எல்லாம் கலண்டுடும். அது மாதிரிதான் உங்களுக்கு ஆபத்து வரைக்க இப்போ இதில் பின்னுக்கு இருக்கிறீங்க, உங்களோட நிற்கிறது மிஸ்டர் உதயகுமாராவும் jail officer, jail, what is name, jail Herath, what's position, jail chief jailer, ரெண்டு பேரும் தான் அவங்களோட நிற்கிறோம். நாங்கள் தூரத்தில் நின்று காய்ச்சிட்டு போகிறோம். சுதர்சன் நானும் வந்து ஐடியா சொல்லிட்டு போவோம். ஸோ இந்த பிரிசனர்ஸுக்கு உண்மையில் இந்த பிரிசன் ஆஃபீஸர்ஸ், இந்த ஆஃபீஸர்ஸுக்கும் அலுவலர்களுக்கும் நான் சொன்னேனே, இந்த பூமியின் சூப்பரிண்டென்ட் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஜாப் இருக்குடாப்பா. கிருஷ்ணன் சொல்றான், everyone has a prescribed duty. அர்ஜுனனுக்கு ஒரு ஜாப் இருக்கு இருந்தது, பீமனுக்கு ஒரு ஜாப் இருந்தது, தர்மனுக்கு ஒரு ஜாப் இருந்தது, நகுலனுக்கு ஒரு ஜாப் இருந்தது, துரியோனுக்கு ஒரு ஜாப் இருந்தது, பிரிஸ்கிரைப் டியூட்டி. பீஷ்மருக்கு ஒரு ஜாப் இருந்தது. மகாபாரதம் உலகத்தின் கதை. சகுனிக்கு ஒரு ஜாப் இருந்தது.
உங்களுக்கு தெரியுமா, கடைசியா மகாபாரதம் நடந்து பெரிய ஒரு யாகம் நடக்குது. என்ன பிராயச்சித்த யாகம் தர்மம் செய்கிற சேக ஆகுதி போடணும் இறந்த ஆக்களுக்கு. அப்ப கேட்கிறார் தர்மர், யாருக்கு முதல் ஆகுதி என்று? திருராஷ்டிரனுக்கா, பாண்டுக்கா, குந்திகா, அடி பீஷ்மருக்கா? பீஷ்மரெல்லாம் அம்பு படைகள் அடி வேண்டியில் இறந்த பிதாமகர் என்றது துறவிய வாழ்ந்தவர் பிள்ளைகளுக்காண்டி. கிருஷ்ணன் சொன்ன சவுனி கிடாப்பான். எல்லாருக்கும் ஷாக். அப்பதான் ஏன்னு கேட்க, சகுனி இல்லாட்டி இந்த மகாபாரதமே இல்லை, இந்த சீர்திருத்தம் நடந்திராது. அவன் கொண்ட கொள்கையை நிறைவேற்றினவன். அவனுக்கு தன் குடும்பத்தில் உள்ளதெல்லாம் இந்த கௌரவ பெரம்பையான பாண்டுன பெரம்பையால தண்டிக்கப்பட்டவர்கள். அவன் அப்பவே இதுக்குன்னா பிறந்தவன். பிரிஸ்கிரைப் டியூட்டி, அவன் தன்னை டியூட்டியை சரியா செய்தவன். முதல் போடு சவுனிகன். அது மாதிரி நாங்கள் எல்லாரும் ஒரு டியூட்டியோட வந்து நாங்கள் துணைவேந்தருக்கு ஒரு டியூட்டி இருக்கு, லைப்ரரி ஸ்டாஃபுக்கு டியூட்டி இருக்கு. ஆனால் அந்த டியூட்டியை அவர் செப்பமாக செய்கிறார். They going out of the box. அவர்களுக்கு நாங்கள் பப்ளிக் மணியில் அந்த டியூட்டியை கொடுத்து பல்கலைக்கழகத்தில் இருக்க 13,000 பிள்ளைகளுக்கும் 2000 ஸ்டாஃபுக்கும் உள்ள இந்த அறிவு களஞ்சியத்தை செப்பமாக அமைச்சு வளர்த்தெடுக்கிற அவைக்கு இருக்கிற டியூட்டி. ஆனால் ஸ்ரீகாந்த லக்ஷ்மி வீட்டே ஒரு நூலகத்தை அமைச்சு அவன் நினைவில் அண்டைய கதைச்சு கொண்டிருக்கிறோம். நூலகத்தை அமைச்சு இதை கம்யூனிட்டிக்கு கொண்டு போகணும்னு நினைச்சா. ஸோ அந்த வகையில் இன்றைக்கு அவ போன இடத்துல எங்கள்ட உதவி எங்களோட நூலகர்மா இருப்ப கேதீஸ், கல்பனா, இந்த டீம், அது ரெண்டு பேரும் தான் இங்கே சிரேஷ்ட ஆக்கள் இருக்கு நமக்கு. எங்கள்ட உமாசங்கர் மிஷ், இவ இந்த பெரிய டீம் இந்த உங்களை தேடி வந்தவங்க குபேஷன், அடுத்து இந்த லக்ஷனா, இந்த டீம், அங்கே ரிட்டையர்ட் ஸ்டாஃப், எங்களோட கூல் மேடம், எல்லாரும் வந்து இதை செய்யணும். உண்மை நான் பெரிய தியரி அடிக்க இல்லை, நான் ஒன்று சொல்கிறேன், இதுக்குள்ளேடாப்பா ஒவ்வொரு லெவலில் நாங்கள் நிற்கிறோம். உங்களுக்கு தெரியாது, எங்கள்ட சாஸ்திரத்தின்படி 84 லட்சம் யோனி பேதம் உள்ள உயிர்வாழியல் இருக்கு. இந்த மனுஷன் தெய்வத்தின் அம்சத்தில் படைக்கப்பட்டவன். அது பைபிள்லையும் இருக்கு, வேதாசிலும் இருக்கு, திருக்குர்ஆனிலும் இருக்கு. மனுஷன் தெய்வத்தின் அம்சத்தில் படைக்கப்பட்டவன். இவன் ஒரு ஆளுக்கு தாண்டா ப்ராப்ளம். ஏன்னா இஞ்சி இது சூட் பண்ணாது இந்த இடம். ஏன்னா இவன் அங்கே இருக்க வேண்டியவன். ஒரு இடம் சூட் பண்ணாது. பிரிசன் டாக்டர்கள் ஆஸ்பத்திரியும் சூட் பண்ணாது, அங்கேயும் பிரச்சனை, பல்கலைக்கழகத்திலையும் பிரச்சனை, எல்லாம் அடிபடுதுகள். என்ன இது சூட் பண்ணதில்லை, வீட்டையும் தான்.
ஏன் அவன் ட்ரக்கு போறான்? அவனுக்கு தேவையான இன்பம் இங்கே கிடைக்குது இல்லை. போதை பொருளுக்கு என்னடா டெபினிஷன்? அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணான். அந்த போதை பொருளுக்கு டெபினிஷன், நீங்கள் கன்சியூம் பண்ற அந்த சாமான் என்ன இருக்கலாம், உங்களோட லைஃபை சப்போர்ட் பண்ணாதென்றால் it define as போதைப்பொருள். நீங்கள் கோப்பி எடுத்து பாருங்க, கோப்பி குடிச்சோன்னு இருப்பீங்களோ, பால் குடிச்சோன்னு இருக்கலாம். கோப்பி குடிச்சோன்னு உங்களை அசிவிக்கலுமோ டாக்டர்? You will die. அது மாதிரி பிளேன் குடிச்சோன்னு இருக்கலுமோ? அங்கே சீனி பால் போட்டால் குடிப்பீங்க, சும்மா பிளேன் குடிச்சோன்னு இருக்கலுமோ? இல்லை. அப்போ போதை என்றது வெரி ப்ரிலிமினரி திங். இது எல்லா இடமும் பரவி இருக்கு. ஆனால் இப்போ உங்களுக்கு வந்திருக்கிறது. நான் ஒரு கதையை சொல்லிட்டு போகிறேன். இந்த புலன்கள் வந்து இவ்வளோ பொல்லாது. அதை நீங்கள் கிருஷ்ணன் சொல்றான், இந்த 5 புலன்களும் 5 குதிரைகள் மாதிரி. அதை நீங்கள் உங்களோட கண்ட்ரோலுக்கு வச்சிருந்தால் உங்களோட வாழ்க்கை வெற்றி. ஆனால் அது போன திசையில் உங்களோட மனம் போனால் நீங்கள் லாஸ்ட். அதாவது ப்ராக்டராக இருக்கலாம், பேராசிரியராக இருக்கலாம், யாராயும் இருக்கலாம்.